வணக்கம், நான் உங்கள் மோகனா. மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தினத்தந்தி செய்திக்குள்ள போகலாம் வாங்க. வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேஷியாவில் அடுத்தடுத்து வெடித்து சிதறிய எரிமலை ஜகார்த்தா ஜகார்த்தா அதாவது ஜகார்த்தா இருபது கிலோமீட்டர் உயரத்துக்கு தீக்குழம்பு வெளியேறியது. ஆகஸ்ட் மூன்று இந்தோனேஷியாவில் உள்ள லக்கி லக்கி எரிமலை பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் சுமார் இருபது கிலோமீட்டர் உயரத்துக்கு திக்குழம்பு தீக்குழம்பு வெளியேறியது.
தீக்குழம்பு இல்லை, தீ குழம்பு.
தீக்குழம்பு வெளியேறியது. பசிபிக் நெருப்பு வளைய பகுதி வளைய பகுதியில் இருப்பதால் இந்தோனேஷியாவில் பல எரிமலைகள் அமைந்துள்ளன. அவற்றில் குறிப்பிடத்தக்கது வேவோடா வேவோடாபி வேவோடாபி நகரில் உள்ள லிவே லிவோட்பி லிவோட்பி எரிமலை. ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரமுள்ள அந்த எரிமலை பிரபலமாக லக்கி லக்கி என அறியப்படுகிறது. எழில் கொஞ்சம் இந்த மலையின் அழகை காண வெளிநாடுகளிலிருந்து இருந்தும் சுற்றுலா பயணிகள் படையெடுக்கின்றனர். அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்தும் கூடவே இருக்கும் என்பது போல அந்த எரிமலை சமீப காலமாக அடிக்கடி வெடித்து சிதறுகிறது. அதன்படி லக்கி லக்கி எரிமலை பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் எரிமலையில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் உயரத்துக்கு தீக்குழம்பு போல் வெளியேறுகிறது. இதனை ஆமா, எரிமலையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் உயரத்துக்கு தீக்குழம்பு வெளியேறியது.
தீக்குழம்பு வெளியேறுகிறது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் எரிமலை வெடிக்கத் தொடங்கியது. எனவே அந்த இடம் முழுவதும் கரும் புகை மண்டலமாக காட்சி அளிக்கிறது. இந்த பாருங்க, இதுதான் கரும் புகை மண்டலமாக அப்படியே காட்சி அளிக்குது. நல்லா பாருங்க. சுற்றுலா பயணிகள் வெளியேற்றம். இதனால் எரிமலையை சுற்றியுள்ள பகுதியில் விமானங்கள் பற பறக்க தடை விதிக்கப்பட்டது. மேலும் எரிமலையிலிருந்து வெளியேறிய சாம்பல் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரை ஆறாக ஓடியது. எனவே எரிமலை அருகே உள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டு உள்ளனர். இதற்கிடை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் வெளியேற்றப்பட்டனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது.
அடுத்து
அடுத்த செய்தியை பார்க்கலாம். கொலம்பியாவில் மோசடி வழக்கில் முன்னாள் அதிபருக்கு பன்னெண்டு ஆண்டுகள் சிறை. போகோட்டா போகோட்டா ஆகஸ்ட் மூன்று. தென் அமெரிக்கா நாடான கொலம்பியாவின் முன்னாள் அதிபர் அவ்வாரோ உரிபோ அவ்வாரோ உரிபே, பேர் வாயிலே நுழையலங்க, அவ்வாரா உரிபே, வயது எழுபத்தி மூணு அவருக்கு. இவர் கடந்த ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை அதிபராக இருந்தார். அப்போது எதிர்கட்சியாக எதிர்கட்சியாக இருந்த இடதுசாரிகளை துணை இராணுவத்தினரை கொண்டு கடுமையாக அடக்கினார். இதனால் துணை இராணுவ குழு மூலம் வன்முறையை தூண்டியதாக அவ்வாறே மீது குற்றச்சாட்டு வன்முறையை தூண்டியதாக அவ்வாரோ மீது குற்றச்சாட்டு எழுந்தது.
வன்முறையை தூண்டியதாக
இதனை அடுத்து தனக்கு எதிராக இருந்த சாட்சியங்களையும் அவர் அழித்ததாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டினர். இது தொடர்பான வழக்கு தலைநகர் போகோட்டா போகாட்டா கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் அவர் மோசடி மற்றும் சாட்சியங்களை அழித்தது உறுதியானது. எனவே அவ்வாராவுக்கு பன்னெண்டு ஆண்டுகள் வீட்டுக்காவல் விதித்து கோர்ட் தீர்ப்பளித்தது. மேலும் அவருக்கு சுமார் ஐந்து கோடி அபராதமும் விதிக்கப்பட்டு உள்ளது. கொலம்பியா வரலாற்றில் சிறை தண்டனை பெற்ற முதல் அதிபர் இவரே ஆவார். தோ திஸ்.
அடுத்து
அடுத்து பாருங்க, எல்லை மோதலில் சிறைப்பிக்க சிறைப்பிடிக்கப்பட்ட பூனோம் பெண் இராணுவ வீரர்கள் கம்போடியாவில் ஒப்படைப்பு. ஆகஸ்ட் மூன்று கம்போடியா தாய்லாந்து இடையே நீண்ட காலமாக எல்லை பிரச்சினை நிலவுகிறது. இதன் சமீபத்திய மோதல் கடந்த மே மாதம் வெடித்தது. இதில் ஒரு கம்போடியா வீரர் கொல்லப்பட்டார். எனவே தாய்லாந்தின் காய்கறி பழங்கள் இறக்குமதிக்கு கம்போடியா தடை விதித்தது. பதிலுக்கு கம்போடியா உடனான எல்லையாகவும் தாய்லாந்து மூடியது. இதனால் இரு நாடுகளின் எல்லையில் தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவியது. பின்னர் அமெரிக்கா தலையிட்டால் இரு நாடுகளின் மோதல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் எல்லை மோதலின்
தலையிட்டதால் அமெரிக்கா தலையிட்டதால் இரு
அமெரிக்கா தலையிட்ட தலையிட்டால்
தலையிட்டதால் இரு இரண்டு நாடுகளும் சமாதான நிலைக்கு வந்தன.
ஆமா ஆமா இந்நிலையில் எல்லை மோதலின் எல்லை மோதலின் போது கம்போடியா வீரர்கள் இருபது பேரை தாய்லாந்து இராணுவம் சிறைப்பிடித்தது.
ம்.
அவர்களின் காயமடைந்த இரண்டு வீரர்களை கம்போடியாவிடம் தாய்லாந்து ஒப்படைத்து அதே சமயம் மற்ற முப்பத்தி ஆறு பேர், அதாவது முப்பத்தி ஆமா ஒப்படைத்த அதே சமயம் மற்ற பதினெட்டு பேர் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டு உள்ளனர்.
அடுத்து
அடுத்து உலகை சுற்றி ரஷ்யா. ரஷ்யாவின் கிரோ கிரோ பிராந்தியத்தை பிராந்தியத்தை சேர்ந்த எண்பத்தெட்டு வயது விமானி தனது வீட்டிலேயே ஹெலிகாப்டரை உருவாக்கி வந்தார். இதன் பயணி இதன் பணிகள் நிறைவடைந்த நிலையில் அந்த ஹெலிகாப்டர் மூலம் வானில் பறக்க முயன்றார். அப்போது அடுக்குமாடி குடியிருப்பு மீது அந்த ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. இதில் விமானி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். அவர் முய அவர் முயற்சிக்கு ரொம்ப நன்றி.
அடுத்து
சீனா. அடுத்து சீனாவின் மகா மா சீனாவின் மக்கா நகரை சேர்ந்த பிரபல வக்கீல் ஆல் ஆவ் காம் சான் ஆவ் காம் சான் வயது அறுபத்தி எட்டு ஜனநாயகத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்த வரும் குரல் கொடுத்து வரும் வெளிநாட்டு சமூக அமைப்புகளுடன் சேர்ந்து தியா பெண் புகழுடன் தியா பெண் புகழுடன் புகழுடன் சேர்ந்து சமூகத்தில் மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டம் நடத்தினார். எனவே நாட்டின் அமைதியை சீர்குலைக்க முயற்சி செய்ததாக கூறி தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் அவரை கைது செய்தனர். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட முதல் நபர் ஆவ் காம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அயர்லாந்து. அயர்லாந்தின் டொனோகால் கடற்பகுதியில் சுற்றுலா பயணிகள் சிலர் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென எழுந்த ராட்சத அலையின் ஒரு பெண் அடித்து செல்லப்பட்டார். ஹெலிகாப்டரில் வீட்டு ஆஸ்பத்திரிக்கு அதாவது ஹெலிகாப்டரில் மீட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார். அடுத்து போர்கினோ பாசோ. மேற்கு அமெரிக்கா நாடான போர்கினோ பாசாவின் டேரி பகுதியில் இராணுவ வீரர்கள் ரோந்து பணியில் மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் வாகனத்தை குறிவைத்து பயங்கரவாத சூழலை தாக்குதல் நடத்தியது. இதேபோல் கோராம் பகுதியிலும் இராணுவ வாகனத்தை குறிவைத்து பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். தனித்தனி இடங்களில் நடந்த இந்த தாக்குதலில் பன்னெண்டு பேர் பலியானதாக இராணுவம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் வெளிநாட்டு செய்திகள் முடிவடைந்தது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சந்திக்கலாம். ஆர் மோகனா.